ஆதாரப்பூர்வமாக நான் பேசுகிறேன். எல்லாமே அவர்கள் செய்த தவறு,
டங்ஸ்டன் சுரங்கம் வந்தால் தான் ராஜினாமா செய்து கொள்வதாக முதலமைச்சர் mk stalin தெரிவித்த கருத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy விமர்சனம் செய்துள்ளார்.
இந்த இந்த எந்த எந்த நிலைமையிலையும் இந்த திட்டம் வராது. அதுக்கு அந்த அப்படி இருந்தால் அந்த பொறுப்புல இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அழுத்த திருத்தமா.
வேற வழி இல்லையே, அப்படித்தானே சொல்லி ஆகணும். வேற என்ன பதில் சொல்ல போறாரு? செஞ்சது பூரா தவறு, மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க, வீதிக்கு வந்து போராட்டம்ட்டாங்க, மக்கள் கொதிச்சுட்டாங்க. அதை சரி செய்ய வேணும்னா இப்படி தான் பேசி ஆகணும், வேற வழி என்ன? நல்லது ஆதாரப்பூர்வமாக நான் பேசுகிறேன். எல்லாமே அவர்கள் செய்த தவறு, உடனுக்குடன் அதற்கு தக்க தீர்வு இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல மத்திய அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் வந்து திமுக அரசு எடுத்தது அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. அதுதான்.
அதாவது இந்த மசோதா வரும்போது பாதிக்குன்னு சொல்லாங்களா, பேச வேணும்ல. அவைதானே பிரதான எதிர்கட்சி. அங்கே யாருக்குடா? எங்கள் அதிமுக நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் கூட இல்லை, மக்களை எவ்வளோ தான் இருக்கிறாங்க. அதுவுமே அந்த பில்லில் ஒரு பார்ட்டு தான் பேசுகிறார். என்னன்னா, ஏற்கனவே இந்த அரசாங்கம் இருந்து பார்த்தீங்களா, அந்த அரசாங்கத்தில் இன்றைக்கு அதுக்கு முந்தி இருந்த யூபிஏ அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, திமுக அங்கம் வைக்கின்ற அரசாங்கம் இருந்தது. அதில் தன்னிச்சையாக தங்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு அந்த உரிமத்தை கொடுத்தாங்க. அதை ரத்து செய்வதற்கு தான் ஏல முறையை கொண்டு வந்தார். அதை சொல்லித்தான் பேசினார். அப்புறம் நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், உங்கள்கிட்டலாம் கொடுத்துட்டேன், அந்த நெய்வேலியில் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு விவசாயிகள்லாம், அதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம்ல. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக மீது ஏதாவது அவதூறு செய்தி வெளியிட வேண்டும் என்று வெளியிட்டிருக்கார் ஒழிய உண்மை செய்தி அல்ல. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
181 பகுதி நேர ஆசிரியர்கள்.
அதே மாதிரி இன்றைக்கு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் 181வது அறிவிப்பில் சொல்லியிருக்கிறாங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.